புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய ஒரே ஒரு பாடலை மட்டும் தொடர்ந்து 50 முறைக்கு மேல் கேட்ட சிவாஜி கணேசன் அது என்ன பாடல் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி ஆகியோருக்கு துவக்கம் முதலே பாடல்களை பாடியது TM Soundararajan மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். ஏனெனில் அவரின் குரல் மட்டுமே இருவருக்கும் மிக பொருத்தமாக இருக்கும். காதல், சோகம், தத்துவம் என பல சூழ்நிலையிலும் TMS அற்புதமாக பல நூறு பாடல்களை இவர் ரெண்டு பேத்துக்குமே பாடியிருக்கிறார். அதே போல எம்ஜிஆருக்கு ஒரு மாதிரியும் சிவாஜிக்கு ஒரு மாதிரியும் தன்னுடைய குரலை மாற்றி பாடுவதிலேயே மிகப்பெரிய வல்லவராகத்தான் நமது TMS Soundararajan இருந்திருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் சினிமாவில் மாறாதது மாற்றம் மட்டுமே. கண்ணதாசன் பல பாடல்களை எழுதி முன்னணியில் இருந்தபோது வாலி வந்து அவருக்கு போட்டியாக மாறி எம்ஜிஆருக்கு பல பாடல்களை எழுதியிருக்கிறார். அதே போல இசையமைப்பாளருக்கு நடந்திருக்கிறது. MS Viswanathan கோலோச்சிய கால இளையராஜா வந்து கிராமப்புற மண்வாசனை பாட்டுகளை கொடுத்து முன்னணி ஒரு இடத்தை பிடித்திருந்தார். அதே போலத்தான் பாடகர்களும் TMS பாடிக்கொண்டிருந்த போதே SP Balasubramanian மற்றும் யேசுதாஸ் ஆகியோர் வந்தார். எம்ஜிஆருக்கு முதன் முதலாக அடிமை பெண் படத்திலே ஆயிரம் நிலவே வா பாடலை SP Balasubramanian. இதற்கிடையில் சிவாஜி ஒரு படப்பிடிப்பிலே இருந்தாராம். அவரை பார்க்க வந்த அவரின் மகன் பிரபு கையிலே ஒரு ஆடியோ பிளேயர் ஒன்றை எடுத்து ஆயிரம் நிலவே வா வா அப்படிங்கிற பாடலை ஓட விட்டிருக்கிறார். அந்த பாடலை மெய்மறந்து கேட்ட பிரபு அந்த பாட்டை மறுபடியும் போடு என்றாராம். பிரபு மறுபடியும் அந்த பாடலை போட மீண்டும் ரசித்துக் கொண்டே இருந்திருக்கிறார் சிவாஜி கணேசன். இப்படியே 50 முறைக்கு மேல் அந்த பாடலை கேட்டிருக்கிறாராம் நமது சிவாஜி. இந்த சம்பவத்தை ஒரு பேட்டியிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார் பிரபு அவர்கள். அப்போது எனக்கு 13 வயதுதான் இருக்கும். அந்த பாடலை 50 முறைக்கு மேல் கேட்ட அப்பா இந்த பாட்டை யாருப்பா பாடிவிட்டார்? புதுசா பாலசுப்ரமணியன் ஒருத்தர் பாடியிருக்கிறார், அவர்தான் இந்த பாடலை பாடியுள்ளார். நான் உடனே அப்பா என்னோட அடுத்த படத்துல இவர்தான் பாடணும், விச்சைக்கிட்ட சொல்லி, அதாவது MS விஸ்வநாதனிடம் சொல்லி அதற்கு ஏற்பாடுகளை செய்து விடு அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அப்படித்தான் அப்பா அடுத்து நடித்த சுமதி என் சுந்தரி படத்தில் பொட்டு வைத்த முகமே கட்டி வைத்த குழலே பாடலை அப்பாவுக்கு SP Balasubramanian பாடினார். எனக்கு எவ்வளவோ படங்களில் அற்புதமான பல பாடல்களை அண்ணன் SP பாடியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நமது பிரபு அவர்கள் சொன்னார். அதாவது நமது சிவாஜி கணேசன் ஒரு படத்திலே நடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரம் பார்த்து நமது பிரபு அவர்கள் கையிலே ஒரு ஆடியோ பிளேயர் ஒன்றை எடுத்து வந்திருக்கிறார். அந்த நேரத்திலே பார்த்தீங்க அப்படின்னு ஒரு பாடல் என்பது ஒலிக்கிறது. அதாவது அடிமை பெண் படம் என்பது நமது எம்ஜிஆர் நடிப்பிலே வெளியான ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்திலிருந்து ஒரு பாடல் என்பது ஒலிக்கிறது. அந்த பாடல் என்பது பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் நிலவே வா அப்படிங்கிற பாடல் என்பது ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த பாடலை கேட்ட சிவாஜி கணேசன் மெய் மறந்து போய், அது மட்டுமில்லாமல் திரும்ப திரும்ப அந்த பாடலையே கேட்டுக்கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 50 முறைக்கு மேல் அந்த பாடலை மட்டும் கேட்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல். அப்படி அந்த பாடலை பாடியது யார் என கேட்டு அடுத்த படத்திலே அவருக்கும் வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். அந்த பாடலை பாடியது வேற யாரும் கிடையாது, SP Balasubramanian அப்படிங்கிற தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அதே போல சிவாஜி கணேசனையும் SP பாலசுப்ரமணியமும் உங்களை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க.